மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கு.
கொக்கு குட்டை கொக்கு.
அண்ணே கொக்கு குட்ட கொக்கு.
ஆ, குட்டை கொக்கு இட்டு முட்டை குட்டை முட்டை.
ஏய், கொக்கு குட்ட கொக்கு, குட்ட கொக்கு விட்ட முட்டை குட்ட முட்டை.
ஆ ஆமா ஆமா, அத ஃபாஸ்டா சொல்டா.
நீ சொல்லிட்ட.
ஆமா, நான் கேட்ட கேள்விக்கு எனக்கு பதில் தெரியலையா?
இப்ப நான் கேட்கிறேன். நான் நீ கேட்டில கேள்வி, நான் பதில் சொல்றேன் சொல்லல.
ஆமா,
நானும் ஒரு கேள்வி கேட்பேன், உனக்கு செக் பண்ணோட பதில் தெரியுமா?
சரி கேளு. ஆ,
இந்த குழு சொல்லாம ஒண்ணு. இது என்னது?
அது குச்சி.
எல்லாம் கை தட்டுங்க. சரி, காமெடி காமெடி பண்ணிட்டாங்களே சிரிக்கிறாங்க.
குச்சி தானே?
நாசமா போனவளை மாசமாக்கி போடுவேன்.
நாசமா போனவனா
இது பேர் குச்சி.
குச்சி, அது பேரு குச்சி தான்.
இது பேர் என்ன? சுள்ளி சுள்ளி குச்சி.
சுண்ணி இல்லனா குச்சி சொல்லி.
சுள்ளி சுள்ளி குச்சி. வெத்தலை போடுவாங்க தெரியுமா சுண்ணாம்பு?
ஆ ஆ சரி, சுண்ணாம்பு.
அதை எடுத்து ஒரு கையில வச்சுக்க. சுள்ளி எடுத்து சுண்ணாம்புல வை.
சு என்னது?
சுள்ளி எடுத்து சுண்ணாம்புல வை.
சொல்லி எடுத்து சுண்ணாம்புல வை, சுண்ணாம்பு எடுத்து சுண்ணில வை.
சுண்ணாம்பு எடுத்து சுள்ளில வை.
சீ, சுண்ணாம்புல வை. சாரி, வேணா வேணா, இல்ல வேணா, ஒன்
மரியாதை கெடுத்துருவேன். நல்லா கேட்டுக்க.
என்ன சொல்லு?
இது பேர் என்ன? சுள்ளி.
சொல்லி சுண்ணாம்பு எடுத்து சுண்ணில வை.
சுண்ணாம்பு எடுத்து சுள்ளில வை. சுள்ளிய பிடிச்சி சுண்ணாம்புல வை. உன்னை பதில் சொல்ல முடிஞ்சா?
எனக்கு தெரியல.
சொன்ன கதையை சொல்ல முடியல.
அப்ப நான் சொன்னதுக்கு பதில் சொல்லணும்.
நான் கேட்டதுக்கு நீ பதில் சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் T N culture சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி தினம் தினம் புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.